ஓட்டு பிச்சைக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, தலைவர்களை சீண்டக்கூடாது, பொய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, சொல்லாததை சொன்னதாக சொல்லக்கூடாது. வீம்புக்கு பெரியார் எதிர்க்கலாமா, பொய் சொல்லலாமா தான் நம்ம கேட்கிறோம். பெரியார் என்ன செஞ்சார்னு கேட்கறது தான் மடத்தனமானதுன்னு நான் சொல்றேன். பெரியார் என்ன செய்யலைன்னு கேள்வி வரும். நீ ஏன் சொல்லலை, நீ ஏன் சொல்லலைன்னா அப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எதுக்காக நீங்க ஹெட்கேவார கொண்டாடல? அவர் என்ன எங்களுடைய கொள்கை தோழரா என்ன சொல்லியிருக்காங்க தமிழிசை?
Team partner.
ஆஹ் பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா?
அது தமிழிசை கருத்து தானே.
பிஜேபியோட சேர்றது கொருக்குப்பேட்டையில சுயேட்சை கவுன்சிலர் என்னவங்களா? பிஜேபியினுடைய மூத்த தலைவர் சார் அவங்க. ஆனால் மற்ற எல்லா விஷயங்கள்லையும் அவருடைய கொள்கைகளால பலனை ஒரு ஒரு குடும்பமும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஒரு தனிநபரும் இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. சீமான் உட்பட, தமிழிசை உட்பட.
கொள்கை தலைவரா பெரியாரை வந்து முன்னிலைப்படுத்துறாங்க தமிழக வெற்றி கழகம். ஆனா இன்ன வரைக்கும் அவங்க தரப்புல இருந்து ஒரு அறிக்கை கூட வரல.
குறைஞ்சபட்ச ஒரு அரசியல் தலைவன் அரசியல் கட்சி செய்யற வேலையை தாவாய்க்க செய்யவே இல்லை.
ஆனா பெரியார் விவகாரத்துக்கு ஒரு அறிக்கையாச்சும் கொடுத்து
அதுக்கு மெச்சூரிட்டி வேணும் சார். யதார்த்த அரசியலே அவர் என்ன பண்ண ஆரம்பிக்கல, நீங்க எங்க அடுத்த மெச்சூரிட்டிக்கெல்லாம் போறீங்க?
பெரியார் குறித்து சீமானோட விமர்சனம் அப்படின்றது தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நான் என்னோட கருத்துல இருந்து பின்வாங்க போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க யாராச்சும் பெரியார் ஒரு புரட்சியாளர் அப்படின்றத நிரூபிச்சுட்டா நான் மன்னிப்பு கேட்கவும் தயார் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.
ஏன்னா அதை புரட்சியாளர் நிரூபிக்கிற ஃபார்முலா இருக்கா? இல்லை எதையாவது போட்டு இந்த நெகட்டிவ் கழுவுற மாதிரி கழுவி காட்டுற மாதிரி இருக்கட்டும் சார்.
இல்ல வள்ளலார் செஞ்ச மாதிரி புரட்சியை பெரியார் செஞ்சிருக்காரா?
சார் அதை பத்தி நான் ஒன்று சாதாரண பிரஜையா நான் ஒன்று சொல்லட்டுமா? பெரியார் என்ன பண்ணார் என்ன பண்ணலங்கன்னு புரிஞ்சுக்கிற அறிவும் தெளிவும் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. ஒண்ணுமே செய்யாத புரட்சியே செய்யாத பெரியார கொள்கை வழிகாட்டியா ஏன் அறிவிச்சிங்க? ஒரு கடந்த ஐந்து ஆறு கட்சி ஆரம்பிச்சு ஆறு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் வரைக்கும் அவருடைய புகழை பாடிக்கிட்டே இருந்தீங்களே, அது எந்த சீமான்? அப்போ இந்த முரண்பட்ட கருத்தை சொல்றதுனாலதான் சீமானுக்கு வேற அஜெண்டா இருக்குன்னு சொல்றோம். நிச்சயமா பெரியாரை பற்றிய அவரை மையப்படுத்திய கொள்கைகள் சீமானுக்கு பிரச்சனையே அல்ல. என்ன சொன்னா தமிழ்நாட்டுல அமைதியை குலைக்கலாங்கிற அந்த ஒற்றை நோக்கம் தான் சீமானுக்கு. இது பிஜேபி பண்ற சேட்டை. ஏன்னா பெரியாரை கைவிக்கணும்னா பிஜேபி இந்த அந்த மண் பெரியார் மண் சமூக நீதி மண்ணுங்கிற அந்த பார்வையை மாத்தணுங்கிறத பிஜேபியுடைய கோர் ஐடியாலஜி. ஏன்னா அவங்க ரெண்டு பல பல ஃபார்முலாக்களை பண்ணி பார்த்தாங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு எம்ஜிஆர் புகழை பாடுனாங்க, ஜெயலலிதா புகழை பாடினாங்க, அண்ணா ஒருத்தன் கூட கொத்து கொத்தா போகலாங்கிட்டு. அப்ப வேற என்ன பண்ணலாம்? அப்ப திமுக ஒழிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல மக்கள் மனசுல மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதுக்கு பெரியாரை கைவிக்கணும். பிஜேபியினுடைய அஜெண்டாவை சீமான் கையில் எடுத்துட்டு வர்றாருன்னா, அதுவும் அது நாள் வரைக்கும் புகழ்ந்துகிட்டு இருந்தா சீமான் எடுத்துட்டு வர்றாரு. ஆரம்பத்துல இருந்தே பெரியார் பிடிக்காதுன்னா அப்படி பல பேர் இருக்கிறாங்க. நான் அவங்கள குறையே சொல்ல மாட்டேன், அது அவங்க கொள்கையிட்டு போயிடலாம். இவ்வளவு நாள் ஒரு பாதையில் நடந்த வரைக்கும் திடீர்னு வந்து பெரியார் திட்டீங்கன்னா உங்க நோக்கம் என்ன?
எனக்கு இப்பதான் புரியுது, பெரியார் பண்ணது இப்பதான் புரியுது.
சரி என்ன இரு, அது இதுதான் சார் தப்பு. இல்ல வேற ஏதாவது புக்கு பிரிண்ட் பண்ணிட்டாலா தத்துவத்தை மாத்திட்டாரா பெரியார் கனவுல வந்து? இல்ல கல்லறைக்குள்ளே புரண்டு படுத்தாரா? என் கருத்து அது இல்ல இது இன்னில இருந்து நான் மாத்திக்கிறேன் என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க? சீமான் கட்சி அரைக்கிற போது பெரியார் மறைஞ்சிட்டார். அவருடைய கொள்கைகள், பேச்சுக்கள், எழுத்து எல்லாம் புத்தக வடிவில் அச்சு வடிவில் இருக்கு. அதைத்தான் சீமான் படிக்கிறார். நானும் படிச்சேன். பெரியார் வாழ்ந்த காலத்துல நான் பிறக்கவே இல்லை.
அவர் படிச்ச மாதிரி தான் நானும் படிச்சேன். அது என் புரிதல் என்னவோ அதுதான் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா பெரியார் அதுக்கப்புறம் தன்னுடைய கருத்தை மாத்திக்கல, எவனும் மாத்தவும் முடியாது, எவனுக்கும் அந்த அதிகாரம் கிடையாது, எவருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது.
மாத்திக்கல.
அப்ப என்ன புரிதல் உங்களுக்கு வந்துச்சு? நேர்மையோட சீமான் அதை விளக்கணும். அவர் என்ன எங்களுடைய கொள்கை தோழரா என்ன சொல்லியிருக்காங்க தமிழிசை?
Team partner.
ஆஹ் ideological partner, கிட்டத்தட்ட அர்த்தம் அதுதான். பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா?
அது தமிழிசை கருத்து தானே.
பிஜேபியோட சேர்றது. இருங்க சார், தமிழிசை யாரு? கொருக்குப்பேட்டையில சுயேட்சை கவுன்சிலர் என்னவங்களா? என்ன சார் பேசுறீங்க? பிஜேபியினுடைய மூத்த தலைவர் சார் அவங்க. என்ன சொல்லுங்க? தமிழிசை யாரோ ஒரு தமிழிசை இல்ல, எங்களுடைய ஐடியாலஜிக்கல் பார்ட்னர்ங்கிற அர்த்தம் போகிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்ல, பெரியார காலங்காலமா பிஜேபிக்கு நின்று எதிர் எதிர்த்துட்டு இருக்காங்க. அதே வேலையை சீமானும் செய்யறாருன்றப்ப
அதைத்தான் நான் சொன்னேன். இப்ப நான் ரெண்டு நிமிஷம் முன்னாடி சொன்ன விமர்சனம் உண்மையாயிடுச்சான்னு சொல்றேன். நான் இப்ப சொல்றேன், பெரியார் எல்லாரும் ஆதரிக்கணும்னு அவசியம் கிடையாது. யாருடைய குரலை உங்க கொள்கையை உங்க பாதையை பார்வையை மாத்திக்கிட்டு நீங்க பேசுறீங்கன்றதான் சீமானை பார்த்து நான் கேட்கிறேன். அப்ப யாருக்காக பேசுறீங்க? உங்க நோக்கம் என்ன? பெரியார் அதை பேசினார், இதை பேசினார், இதெல்லாம் சமுதாயத்துக்கு இப்ப தேவையா? விவாதத்துக்குரியதுன்னு நான் சொல்லிட்டேன். அவர் பேசின விஷயம் என்ன கண்டென்ட் நம்மளும் பல இடங்கள்ல வந்துடுச்சு. இந்த புராணங்கள்ல சொல்லப்பட்டதை சொல்லி அது முறையற்றதுன்னு சொல்றார். அதை நீ நம்புறியான்னு கேட்டார். அதன் மூலமா கடவுள் மறுப்பு கொள்கை, தான் கொண்ட கடவுள் மறுப்பு கொள்கையை மக்கள்கிட்ட புகுத்தினார். மக்கள் அதை மட்டும், தமிழ்நாட்டு மக்கள் அதை ஒரு பொருட்டாவே மதிக்கல. ஆனால் மற்ற எல்லா விஷயங்கள்லையும் அவருடைய கொள்கைகளால பலனை ஒரு ஒரு குடும்பமும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஒரு தனிநபரும் இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. சீமான் உட்பட, தமிழிசை உட்பட. புரியுதா நான் சொல்றது? அந்த இடஒதுக்கீட்டுல தான் தமிழிசையும் படிச்சாங்க. யாரால வந்துச்சு? அயோத்திதாச பண்டிதர்ல ஆரம்பிச்சு இருக்கட்டும், நான் யாரையும் யாருடைய பங்களிப்பையும் மறுதளிக்கல. பெரியாருடைய பங்கு அதுல இருக்கா இல்லையா? அப்போ இவ்வளவே தெரிஞ்சுட்டு அவர் என்ன புரட்சி பண்ணாருன்னு என்ன எதை தூக்கி காட்டணும்னு நினைக்கிறீங்க? எதை நிரூபிச்சு காட்டணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பெரியார் மட்டும் தானே இங்க முன்னிலைப்படுத்துறீங்க, மற்ற தலைவர் பெரியார் மட்டும் தானே இங்க முன்னிலைப்படுத்துறீங்க, மற்ற தலைவர்கள் எல்லாமே சேச்சுரேட் ஆயிட்டாங்க.
எதை ஏங்க அவருடைய கொள்கைப்படி அதுல இருந்து திராவிட கழகத்துல இருந்து இன்னும் சொல்ல போனா அந்த நீதி கட்சி காலத்துல இருந்து வந்தது தானங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த தி க மு க கி காலாம் இருக்கிறதெல்லாம். யாருங்க இவங்கெல்லாம்? பெரியாருடைய ஐடியாலஜி தானங்க வர்றாங்க எல்லாருமே. குறிப்பா திமுக அதிமுக யார் வழிகாட்டி?
இல்ல, அயோத்திதாச பண்டிதர்ல இருந்து
பெரியார் தான். இருங்க சார், இருக்கட்டும் சார், அதுக்காக அவரை தூக்கி வைக்கணும் என்ன அவசியம் இருக்கு? அவரை அவமானப்படுத்தக்கூடாது, அவருடைய பங்களிப்பு எதுவுமே இல்லைன்னு பொய் சொல்லக்கூடாது. அயோத்திதாச பண்டிதராகட்டும், இன்னும் பல பேர் இருக்காங்க அதுல, சரிதானா? யார் வேணாலும் இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் எங்களுக்கு எதிரிகள். திமுக என்னைக்கு அறிவிச்சிருக்கா? அயோத்திதாச பண்டிதரை நாங்கள் ஒருபோதும் மதிக்க மாட்டோம் அண்ணாதிமுக எங்க சொல்லியிருக்கா?
ஆனா இவங்கள பேசுற
நான் கே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் மக்கள். யாராவது இவங்களெல்லாம் ஏதாவது அசிங்கப்படுத்திருக்காங்களா, அவமானப்படுத்திருக்காங்களா, இல்ல தூக்கி தூர போட்டிருக்காங்களா? சொல்லுங்க சார். எங்களுடைய தலைவர் பெரியார், அதற்கடுத்து அண்ணா, அதற்கடுத்து எம்ஜிஆர், அதற்கடுத்து கலைஞர், அதற்கடுத்து ஜெயலலிதா, அதற்கடுத்து ஸ்டாலின், ரெண்டு இயக்கங்களும் அப்படியே பாதியில வந்துட்டு இருக்கிற போது அவரை சொல்லல இவரை சொல்றேங்கிற கேட்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. நான் சொல்ற புரியுதுங்களா?
இல்ல
அவங்க கட்சி சார் அது.
இல்ல பெரியார நம்ம முன்னிலைப்படுத்துற மாதிரி மற்ற தலைவர் நீங்க பண்றதே இல்லைன்றதான் அவருடைய கோபம்.
அதை கேட்கிற ஒரு எது சார்? யாரை முன்னிலைப்படுத்தணும், யாரையாவது அவமானப்படுத்தினாதான் கேள்வி கேட்கணுமே தவிர, சார் நீங்க ஹெட்கே வார கோல்வார்க்கரையே முன்னிலைப்படுத்தலன்னு கேட்க முடியுமா? பதில் சொல்லுங்க சார். அவங்க யாரு?
பாஜக அதை சொல்ற
அவங்க விமர்சனத்துக்குரிய கருத்துக்களை சொல்லியிருக்கலாம் உங்க பார்வையில.
அவர்களுடைய பார்வையில அவங்க இந்த நாட்டுக்கு சேவை செஞ்சிருக்காங்க. ஏன் ஹெட்கேவாரை பத்தி யாரும் பேசல? கோல்வார்க்கரையோ வீர சாவர்கரையோ பத்தி யாரும் ஏன் புகழ்ந்து பேசல? கேட்டா எவ்வளவு மடத்தனம் அது. அவங்களை யார் புகழ் பாடுவாங்களோ அவங்க தான் பாடுவாங்க. அதுக்கு தான் ஒரு இயக்கம் வச்சிருக்கிறாங்க, அதுக்கு தான் கட்சியை வளர்த்துட்டு இருக்கிறாங்க. சொல்ற புரியுதுங்களா? இந்த தெளிவு முதல்ல உங்களுக்கும் இருக்கணும், மக்களுக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். மக்களுக்கு அதை குழப்புற வேலையை தான் சீமான் பண்றார்.
திராவிடத்தையும் பெரியாரையும் எதிர்த்தா ஆரியம் உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் அப்படின்றதே மடத்தனமானதுன்றாரு.
அது அவருடைய பார்வை, அவருடைய விமர்சனம். அதுக்குள்ள நான் போகவே மாட்டேன். அதை சொல்லி ஊர் தோறும் பேசட்டும். வீம்புக்கு பெரியார் எதிர்க்கலாமா, பொய் சொல்லலாமா தான் நம்ம கேட்கிறோம். பெரியார் என்ன செஞ்சார்னு கேட்கறது தான் மடத்தனமானதுன்னு நான் சொல்வேன். பெரியார் என்ன செய்யலைன்னு கேள்வி வரும். சொல்லுங்க சார். இன்னைக்கு ஆணும் பெண்ணும் நல்ல ஆடை அணிஞ்சிட்டு போய் மானத்தோட வாழ்றதுக்கு யார் காரணம்னு சீமான் மனசாட்சி தொட்டு சொல்லட்டும். சொல்லுங்க சார், யார் காரணம்? வேற யாரும் சொல்லலையான்னு நக்கலா கேட்கலாம். பெரியார் செஞ்சாரா இல்லையாங்கிறதான் என்னுடைய கேள்வி. அதுல பெரியாருடைய பங்களிப்பு இருக்கா? மாறா போட சேலை அணிகிறதுக்கு யார் காரணம்? யாரெல்லாம் காரணம்? பெரியாரை தவிர வேறு எவர் ஒருவரும் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யல. அண்ணாவோ கலைஞரோ ஸ்டாலினோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ சொல்லியிருக்காங்களா? edappadi வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா? பெரியாரை தவிர இந்த சமுதாயத்துக்கு தொண்டாற்றிகள் வேறு எவருமே இல்லை. யாராவது சொல்லியிருக்குமா சார்? அப்படி பேசணும்னு அவசியம் இல்லை சார். நான் ஒரு கொள்கை வச்சு ஒரு கட்சி எடுத்தா எனக்கு நான் யாரை சொல்லணுமோ அவர் தான் சொல்லுவேன். அயோத்திதாச பண்டிதரை திருமாவளவனை தவிர வேற யாரும் அதிகமா சொன்னதில்லை. ஏன்னா அவருக்கு அவர் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும், பல காரணிகள் இருக்கும், கொள்கை சார்ந்து சமுதாயம் சார்ந்து பல விஷயம் இருக்கும். அதுல முத்தரையர் சங்கம் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான்னு வச்சுப்போம். பெரும்பிடுகு முத்தரையரை பத்தி அவங்கள தவிர வேற யாரும் அதிகமா பேசுவாங்களா? ஒரு பேச்சுக்கு நான் கேட்கிறேன். சாதாரண அரசியல் சார் இது. நீ ஏன் சொல்லல, நீ ஏன் சொல்லலைன்னா அப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எதுக்காக நீங்க ஹெட்கேவாரை கொண்டாடல சொல்லணும்ல சார்? அவர் நல்லது செய்யலையா? கோல்வார்க்கர் எவ்வளவு பெரிய தத்துவம் எல்லாம் சொல்லியிருக்கிறார். பிஜேபியின் பார்வையில நாட்டுக்கு அற்புதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் அவங்க பார்வையில. ஏன் நீங்க கொண்டாட மாட்டீங்க? அதை யார் கொண்டாடணுமோ அவன் தான் சார் கொண்டாடுவான். நமக்கு என்ன சார் வந்துச்சு? அந்த ஹெட்கேவார கோல்வார்க்கரை கொள்கை தாண்டி தனி மனித விமர்சனம் செஞ்சா தப்பு. யார் ஒருவர் விமர்சிக்க உரிமை கிடையாது, கொள்கை தவிர்த்து சொல்றேன் நான். சரிதானா? ஹெட்கேவார் சொன்ன அந்த வார்த்தை கொள்கை அகண்ட பாரதம் சாத்தியம் இல்லாதது, நீ பாகிஸ்தானை சேர்த்து பிடிக்கணுங்கிற, ஒரு ஜனநாயக நாடா மலர்ந்த பிறகு ஒரு தனி குடியரசு ஆன பிறகு இன்னொரு நாட்டை போய் பிடிக்கலாமா அப்படின்னு கொள்கை சார்ந்து அவங்களெல்லாம் விமர்சிக்கலாமே தவிர தனிப்பட்ட ஹெட்கேவார கோல்வார்க்கரை நம்ம விமர்சிக்க முடியுமா? ஏன் கொண்டாடலைன்னு கேட்க முடியுமா? அறிவார்ந்த வாதமாக அது எனக்கு படலை.
சார், அவர் இன்னொரு வாதத்தை முன் வைக்கிறார். என்ன அப்படின்னா, பாஜகவோட சீமான் துணை போகிறாரு, பாஜகவின் பி டீம் சீமான் சொல்றாங்க. ஆனா அறுபத்தி ரெண்டுல ஜனசங்கத்தோட கூட்டணி வச்சது யாரு? அறுபத்தி ஏழுல ஆட்சி வர்றப்ப ராஜாஜியோட கூட்டணி வச்சது யாரு?
அரசியல் ரீதியாக இந்த விமர்சனத்தை அரசியல் ரீதியாக இந்த விமர்சனத்தை வைக்கிறதுக்கு எந்த கட்சிக்கும் தகுதி கிடையாது. திமுக அதிமுக தகுதி கிடையாது.
ஆனா நாம் தமிழர் கேட்கலாம்.
ஆனால் கொள்கை சார்ந்து நான் தான் சொல்றேனே, சீமானை விமர்சிக்கிறது திமுக கிடையாது, அதிமுக கிடையாதுன்னு சொல்றேன். அரசியல் ரீதியா ஏன் நீங்க பிஜேபியோட கொள்கை ரீதியா போறீங்க, பெரியாரசின்றீங்க. சீமான் நாளைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு அதை கேள்வி கேட்கிற தகுதி திமுக கிடையாது, அதிமுக கிடையாது. அதை நான் உரக்க சொல்லுவேன். அது வேற, நல்ல கவனிங்க, அந்த பார்வை வேற.
பெரியாரை வந்து அவமானப்படுத்தணும், பெரியார் சிலையை உடப்பேன்னு சொல்ற ஹெச் ராஜா இருக்கிற ஒரு கட்சியில போய் பெரியாரை பத்தி விமர்சிச்சுட்டு போய் சேர்ந்தீங்கன்னா அது தப்புன்னு சொல்லுவேன். ஓட்டு பிச்சைக்காக ஒரு கட்சியோட ஒரு கட்சி சேர்றது இயல்பு தான். எந்த கட்சியும் இங்க விதிவிலக்கு கிடையாது. நாம் தமிழரும் பிஜேபியோட போய் சேரலாம், பிஜேபியும் நாம் தமிழரோட போய் கூட்டணி வச்சுக்கலாம். ஆனால் பெரியாரை சீண்டக்கூடாது, தலைவர்களை சீண்டக்கூடாது. ஓட்டு பிச்சைக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எல்லா கட்சிக்கும் சேர்த்து அந்த வார்த்தையை சொல்றேன். தலைவர்களை சீண்டக்கூடாது, பொய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, சொல்லாததை சொன்னதாக சொல்லக்கூடாது. இது ஒரு பார்வை. அண்ணாமலை ஓடோடி வந்து சொன்னார், சீமான் சொன்னது நிஜம்தான், ஆதாரம் இருக்கு.
என்கிட்ட ஆதாரம் இருக்குன்றாரு,
அடுத்த வரைய சொல்லுங்க, எப்ப வெளியிடுவேனார்?
வெளியிடுவேன்றாரு. அவர்
எப்ப சார் சொன்னாரு?
சொல்லி ஒரு மூணு நாலு நாள் ஆயிடுச்சு.
இன்று இரவுக்குள் வெளியிடுவேன்னு சொன்னார். சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? அது பெரிய குற்றம் கிடையாது. எதுக்கு இந்த வாய்? ஏன் வெளியிடல? ஏன் சார் வெளியிடல? சரி வெளியிடுறாரு, வெளியிடல, அது ஒரு தனி வாதம். சீமான் இப்படி ஓடோடி நீங்க அது பிஜேபியின் பார்வையில் இப்ப நான் ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புறேன், இதுவும் போகணும் வெளியில. பெரியாரை பெரியார் எதிர்ப்பு, திராவிட சித்தாந்த எதிர்ப்பு, இதான பிஜேபியினுடைய கொள்கை. அடிப்படை தமிழ்நாட்டு பிஜேபிக்கு தான் அடிப்படை கொள்கை. அந்த சித்தாந்தத்தை, அந்த ஐடியாலஜியை, அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு சீமான அரசியல் பண்ணும்போது அண்ணாமலை ஓடோடி போய் சீமான ஆதரிச்சால் அப்ப நம்மளை நம்பி சிலர் வருவாங்களா? பிராமண சங்கத்தினர் ரெண்டு நாளா சீமான பாராட்டிக்கிட்டு இருக்காங்க பெரியாரை திட்டதுக்காக. யாரு பாராட்டுறான்னு சொன்ன?
பிராமணர் சங்கம்,
அவங்க யாரு ஆதரவு தளத்துல இருந்தவங்க இவ்வளவு நாளா?
பாஜக
அப்ப எங்க போறாங்க? யாரு ஆதரிக்கிறாங்க? இந்த ஆபத்தை அண்ணாமலை புரிஞ்சுக்கொள்ளல. புரியுதுங்களா? உங்களுக்கு இருக்கிற அந்த கோர் சப்போர்ட் பேஸ் இருக்குல்ல, அதை நீங்க சத்தம் இல்லாம இழந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு ரெண்டு ட்வீட் போட்டனால பிராமணர் சங்கம் பூரா சீமான் ஆதரிக்கிறான்னு நான் சொல்லல. கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்துற வேலையை சீமான் செய்யற போது அண்ணாமலை அப்படி போய் ஆதரிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி பிஜேபிக்குள்ளே இப்போ ஒலிக்குது. நியாயமான விமர்சனம், அரசியல் புரிதல் உள்ள எவர் ஒருவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விமர்சனம். அண்ணாமலை அரசியல் ரீதியா பண்ண தப்பு. என்னோட பார்வையில தப்பான விஷயத்தை யார் பண்ணாலும் துணைக்கு போகக்கூடாது. அது அண்ணாமலைக்கும் பொருந்தும். அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆதாரம்னு சொன்ன சோகால்டு ஆதாரத்தை இன்னைக்கு வரைக்கும் வெளியிடாமே இருக்கிறார் நான் பாக்குறேன். அது வெளியிடுங்க வெளியிடாம போங்க அதெல்லாம் அப்புறம் அரசியல் ரீதியா யோசிச்சு பார்த்தா பிஜேபிக்கு அது நல்லது தானா? அரசியல் ரீதியா தப்பு பண்ணிட்டாரு அண்ணாமலை. அதை டோன் டவுன் பண்ணிக்கிட்டா பிஜேபிக்கு நல்லது. ஏன்னா என்ன செஞ்சா நம்ம கட்சியை வலுப்படுத்தலாம்னு சீமான் துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே சீமானுக்கு தான் அடி, சீமானுக்கும் அடி. அடுத்து விடுதலை சிறுத்தைகளுக்கு பாதிப்பு இருக்கு, அண்ணாமலைக்கு பாதிப்பு இருக்கு, இளைஞர்கள் எங்க சூழ்ந்திருக்கிறாங்களோ எல்லாருக்கும் அடி விழுன்னு நான் சொன்னேன் அரசியல் ரீதியா. அதை சீமான் புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. டெய்லி பத்து பேர் வெளியே போறான், பத்து பேர் வெளியே போறாலும் ஒரு கட்சி கிடையாது. ஆனால் அந்த பத்து பேர் யார்?
யங்ஸ்டர்
உறுப்பினர்கள் அல்ல. போய் ஓட்டு கேட்டு நாம் தமிழருக்கு ஓட்டு போடுன்னு கேட்கிற நிர்வாகிகள் வெளியே போறான்.
அப்ப பத்து பேர் போனா நூறு பேர் வெளியே போனதுக்கு சமம். இது நீடிச்சுக்கிட்டே இருந்தா நாம் தமிழருக்கு நல்லதா? எந்த இயக்கத்துக்கும் நல்லதில்லை, நாம் தமிழருக்கும் நல்லதில்லை. சோ அந்த கரைஞ்சிக்கிட்டு இருக்கிற கட்சியை ஆதரவு தளத்தை மீண்டும் வலுவாக்குறதுக்கு என்னன்னு சீமான் ஒரு பார்வை பார்த்து ஒரு கன்னி வெடிகளை போட்டுட்டு இருக்கிற போது ஓடோடி போய் நீங்க ஆதரிக்கிறீங்களே, அது அரசியல் ரீதியா சரிதானா?
அது பின்னடைவு ஏற்படுத்துன்றீங்க பாஜக.
பிஜேபிக்கு பின்னடைவை ஏற்படுத்துவதில் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. மாறாக நீங்க சொன்ன மாதிரி சத்தம் இல்லாமல் நீங்கள் ஆதரவு தளத்தை இழந்துகிட்டு இருக்கீங்க. இதுவும் தவறு. எந்த வகையில பார்த்தாலும் அண்ணாமலையினுடைய இந்த அவசரத்தனம் தவறுல தான் போய் முடிஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன்.
சரி, இறுதியா ஒரு கேள்வி. கொள்கை தலைவரா பெரியாரை வந்து முன்னிலைப்படுத்துறாங்க தமிழக வெற்றி கழகம். ஆனா இன்ன வரைக்கும் அவங்க தரப்புல இருந்து ஒரு அறிக்கை கூட வரல.
இல்ல, விஜயினுடைய அரசியல் புரிதல், தெளிவு, ஒரு ஈடுபாடு, ஆர்வம் எல்லாமே குறைவா இருக்கும்னு தோணுச்சு. அந்த முதல் மாநாட்டுல பேசின அந்த டெலிவரி, அந்த டயலாக் டெலிவரியாவே இருக்கட்டும், சரியா டெலிவரி பண்ணார் தான் நான் சொல்லுவேன். அதனாலதான் நான் அதை பாராட்டினேன்.
அதுக்கடுத்து அம்பேத்கர்.
அதோடு அதன் பிறகு அவர் நடந்துகிட்ட எந்த இல்ல இல்ல அம்பேத்கர் இதுல கூட நாடகத்தனம் தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா அவ்வளவு கான்ட்ரவர்சி நடக்கிற ஒரு விஷயத்துல எவ்வளவு நான் நாகரிக அரசியலை விரும்புறேன்னு மாநாட்டுல சொன்னாரா? அம்பேத்கர் மேடையில அந்த நாகரிகம் இல்லை இல்ல அவர் மனசு இங்கதான் இருக்குன்னு போய் கொளுத்தி போடுற வேலைதான் அவர் பண்ணார். அது நாகரிக அரசியல் அல்ல. திருமாவளவனுடைய மனசு இங்கதான் இருக்குன்னு சொன்னாரா? அது நாகரிக அரசியலா? சேஷ்ட அரசியல், பக்கா அரசியல், நாட் நாகரிக அரசியல். புரியுதுங்களா? சோ அது ஒரு பக்கம். அந்த வகையில இருந்து பார்த்தா மாநாடு முடிச்சதுல இருந்து அவர் நடந்துகிட்ட எந்த செயல்பாடும் வரவேற்க தகுந்ததாகவோ மெச்சத்தகுந்ததாகவோ இல்லை. மாறாக குறைஞ்சபட்ச ஒரு அரசியல் தலைவன், அரசியல் கட்சி செய்யற வேலையை தாவாய்க்க செய்யவே இல்லை. பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டார். தமிழ்நாடே பத்திக்கிட்டு எரியுது, எரிய வச்சிங்க அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல தான் என்ன நினைக்கிறேன், ஆளுநர் பதவி வேணான்னு சொன்னவனா, ஆனால் அந்த ஆளுநர் இருக்கிற வரைக்கும் அந்த ஆளுநர் மதிக்க வேண்டியது என் கடமை. போனேன் வேந்தருங்கிற முறையில நீங்க தான் சார் முதல் பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன்னு சொன்னாதான் சார் விஜய் உயர்ந்து நிற்பார். அற்புதமான வாய்ப்பை விஜய் கோட்டை விட்டார் சார். நிஜத்தையும் சொல்லியிருக்கலாம். அதற்கு அடுத்து சட்டம் ஒழுங்குக்கு பாதுகாக்கிறதுக்கு ரியல் பொறுப்பு முதலமைச்சர் தான் எடுத்துக்கணும். ரெண்டு பேரையும் போட்டு கிழிச்சிருக்கலாமே. அவர் என்ன கொள்கையை சொன்னார், அந்த கொள்கையினுடைய பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ் வந்து ரெண்டு பேரையும் கிழிச்சு தொங்க விட்டுருக்கலாமே. ஆளுநர் பதவி வேணான்னு சொன்னேன், இதுக்கு தான் வேணான்னு சொன்னேன்னு சொல்லிருக்கலாம். ஒரு குடும்ப கொள்ளையடிக்க சொன்னேன், அந்த கொள்ளையடிக்கிறது மட்டும் பண்ணல, இந்த ஒமிஷனையும் செய்யறாங்க அப்படின்னு சேர்த்து ரெண்டு பேரையும் வச்சிருக்கலாம்ல. இந்த அற்புதமான வாய்ப்பை விட்டுட்டார். பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டாரு. நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது, ஏன் ஒரு ரெண்டு நாள் ஷெட்யூலை தள்ளி வச்சுட்டு ரெண்டு நாள் கூட்டத்தை முடிச்சு அப்புறம் போய் ஷூட்டிங்ல கலந்துக்க வேண்டியதானே? இப்படி நாலஞ்சு வருஷம் இருக்கா தேர்தலுக்கு, இருபத்தாறு தான் எங்கள் இலக்கு, அப்படியே தூக்கி உட்கார வச்சிருவாங்களா ஆட்சியில உங்களை? சொல்லுங்க சார். பத்திரிகையாளர்களை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், சினிமா தனத்தை விட்டு வெளியே வர மாட்டேன்னா இப்படிப்பட்ட விஜயை ஆட்சியில் அமர்த்துற அளவுக்கு மக்கள் யோசிக்கவும் மாட்டாங்க, யோசிக்கவும் கூடாது. சரிதானா? விஜய் தன்னை மாத்திக்காத வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் அவர் என்ன சொல்றது, தவிர்க்கப்பட்டால் தவறில்லைன்னு நான் சொல்லுவேன்.
ஆனா பெரியார் விவகாரத்துக்கு ஒரு அறிக்கையாச்சும் கொடுத்து
அதுக்கு மெச்சூரிட்டி வேணும் சார். யதார்த்த அரசியலே அவர் என்ன பண்ண ஆரம்பிக்கல, நீங்க எங்க அடுத்த மெச்சூரிட்டிக்கெல்லாம் போறீங்க? ஓடோடி வர வேணாமா? நான் சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் என் மனசுல இருந்து வந்துச்சுன்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா, கொள்கை வழிகாட்டி நான் சொன்ன அஞ்சு பேர்ல பெரியார் இருக்கிறாருன்னு சொன்னது மனசுல இருந்து வந்திருந்தா முதல் ட்விட் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கணும்.
வரலையே. நான் அதெல்லாம் கூட பெருசா நினைக்கிறேன். சாதாரண விஷயங்களே அவர் செய்ய மறுக்கிறாரு, புரியுதுங்களா? அப்ப அதெல்லாம் ரொம்ப பெருசு, அதனால எனக்கு அது பெருசா தெரியல. இதவே செய்ய மாட்டாரு, அவர்கிட்ட போய் எப்ப அவரை போய் டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு தான் எனக்கு தோணுது மனசு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.